வெள்ளித்திரையின் கதவை மெல்ல திறந்த இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜன். தமிழ் திரையுலகில் ஒரு முடிவில்லா பயணத்தை தொடங்கி முழுமையான படைப்புகளை மட்டுமே தந்து முதன்மை இயக்குநராக, முத்தான இயக்குநராக அறியப்படும் இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜனின் அறுபத்தி எட்டாவது பிறந்த தினம் இன்று. தமிழ்நாட்டில் உள்ள தாராபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தில் டிசம்பர் இருபத்தொன்பது அன்று பிறந்தார் சுந்தர்ராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் திரைப்படங்களின் தலைச்சிறந்த இயக்குநர்களில் ஒருவராக அறியப்பட்டவர்தான் சுந்தர்ராஜன். எந்த இயக்குநரிடமும் உதவி இயக்குநராக பணிபுரியாமல் இயக்குனர் அவதாரம் எடுத்து வெற்றி கண்டார். எண்பதுகளில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களை நாயகன் நாயகியாக வைத்து படமெடுத்து அதை வெள்ளி விழா படமாக்கி வெற்றி கண்டவர் சுந்தர்ராஜன். அப்படி உருவான வெற்றி படம்தான் இவருடைய இயக்கத்தில் வெளிவந்து வெள்ளி விழா கண்ட பயணங்கள் முடிவதில்லை. இயக்குநராக அறிமுகப்படுத்திய முதல் திரைப்படமும் இதுதான். இவரும் இயக்குனர் கே பாக்யராஜும் ஒன்றாக படித்த வகுப்பு தோழர்கள். இவர் ஒரு சிறந்த கதாசிரியர். படத்தின் கதையை எழுதும் போதே ஒவ்வொரு காட்சியையும் எவ்வாறு எடுக்க வேண்டும் என்பதை மனதுக்குள்ளேயே காட்சிப்படுத்தி எடுப்பது இவருடைய பாணி. இவரது இயக்கத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமான வைதேகி காத்திருந்தாள் இவருக்கு மட்டுமல்ல, படத்தின் நாயகனான விஜயகாந்தின் திரைப்பயணத்திலும் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. வைதேகி காத்திருந்தாள் படத்தின் பாடல்கள் அனைத்தும் இன்றும் ரசிகர்களால் பெரிதும் ஆராதிக்கப்பட்டு வருகின்றன என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. படத்தில் இடம்பெற்ற ஆறு பாடல்களின் மெட்டுகளையும் ஒரே படத்தில் யாராவது பயன்படுத்துவதாக இருந்தால் மட்டும்தான் அவற்றை தருவதாக இசைஞானி இளையராஜா கூறியதாகவும், அதற்காகவே இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜனால் உருவாக்கப்பட்ட திரைப்படம்தான் வைதேகி காத்திருந்தாள் என்றும் ஒரு செவி வழி செய்தி உண்டு. ரஜினிகாந்த், விஜயகாந்த், சிவகுமார், மோகன், கார்த்திக், சத்யராஜ், முரளி, பார்த்திபன் மற்றும் விஜய் என அனைத்து முன்னணி கதாநாயகர்களையும் இயக்கிய பெருமை இவருக்கு உண்டு. நடிகர் விஜயகாந்தை மட்டும் வைத்து ஏழு படங்கள் வரை இயக்கி வெற்றி கண்டிருக்கிறார். இயக்குநராக மட்டுமின்றி ஏராளமான திரைப்படங்களில் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் நடித்து தன்னை ஒரு நடிகராகவும் காட்டிக்கொண்ட இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜன் கல்யாணமாம் கல்யாணம், கல்யாண வீடு போன்ற ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களில் நடித்ததன் மூலம் சின்னத்திரை நடிகராகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். கலையுலக தாக்கத்தால் தூங்காத கண்ணென்று ஒன்று என சொல்லும் அளவிற்கு உறங்காத சிந்தனையோடு உன்னதமான படைப்புகளை தந்து வளர்ந்து வரும் கலைஞர்களின் சரணாலயம் என எண்பதுகளில் பெருமையுடன் பேசப்பட்ட இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜனின் பிறந்த தினமான இன்று அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை பகிர்ந்து அவரை வாழ்த்துவதில் உள்ளம் உவகை கொள்வோம்.